தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது இயற்கை நமக்கு அளித்துள்ள பல ஆரோக்கியமான உணவுப் பொருட்களில் மஞ்சள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. மஞ்சள் மசாலா பொருட்களின் அரசன் என்று அழைக்கப்படும் ஒரு பொருளாகும். மஞ்சள் அதன் மருத்துவ குணங்களுக்காகவே பழங்காலம் முதலே பல சிகிச்சைகளில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போதும் பல ஆயுர்வேத சிகிச்சைகளில் மஞ்சள் அதிகம் பயன்படுத்தப்படும் பொருளாக இருக்க காரணம் அதன் பாக்டீரியா மற்றும் வைரஸ் எதிர்ப்பு குணங்கள் தான். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த மஞ்சளுடன் மற்றொரு மருத்துவ குணம் நிறைந்த பொருள் சேரும்போது அது உங்கள் ஆரோக்கியத்தில் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடும். அந்த மற்றொரு மருத்துவ பொருள்தான் மிளகு. இந்த இரண்டு பொருளும் இணையும் போது அது ஆரோக்கிய பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடும். மஞ்சள் மற்றும் மிளகை சேர்த்து சாப்பிடும்போது அது உங்கள் ஆரோக்கியத்தில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் என்று விளக்கமாக பார்க்கலாம். முதலில் நாம் பார்க்க இருப்பது சருமம். மிளகு மற்றும் மஞ்சள் கலந்த கலவையில் அதிக அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறது. இது உங்கள் சருமத்தில் ஏற்படும் பல பாதிப்புகளை குணப்படுத்த உதவும். குறிப்பாக இது சருமத்தில் ஏற்படும் கொப்புளங்களை குணப்படுத்துவதோடு உங்கள் சருமத்தையும் பொலிவுற செய்கிறது. அடுத்ததாக வலி. மஞ்சள் அதன் தீவிர குணப்படுத்தும் பண்பு காரணமாக அது காயங்கள் மற்றும் வலிகளை குணப்படுத்தும் ஒரு சிறந்த பொருளாக இருக்கிறது. மஞ்சளுடன் மிளகு சேரும்போது அது எலும்புகளில் ஏற்படும் வலியை குறைக்கிறது. குறிப்பாக ஆர்த்திடிஸ் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்துவதில் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்ததாக புற்றுநோய். மஞ்சள் மற்றும் மிளகு ஆகியவற்றின் சரியான கலவை உங்களை புற்றுநோயிலிருந்து பாதுகாக்கும். மஞ்சளில் உள்ள குர்குமின் எனும் பொருள் உங்கள் உடலில் உள்ள புற்றுநோய் செல்களை அழிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மஞ்சளின் புற்றுநோய்க்கான எதிர்ப்பு பண்பு மார்பக புற்றுநோய் செல்கள், பெருங்குடல் புற்றுநோய் செல்கள் மற்றும் லுக்கேமியா புற்றுநோய் செல்கள் போன்றவற்றை அழிக்க பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக உடல் பருமன். மஞ்சளுடன் மிளகு மற்றும் இஞ்சி சேர்த்து சூடான நீரில் கலந்து தினமும் காலையில் குடிப்பது உங்கள் உடலில் உள்ள கூடுதல் கொழுப்புகளை குறைப்பதோடு உங்கள் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஊக்குவிக்கவும் செய்யும். மஞ்சளுடன் மிளகு சேர்த்து சாப்பிடுவது கொழுப்புகளின் அளவை குறைக்கவும், உடல் பருமனை குறைக்கவும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் உதவும். அடுத்ததாக ஆய்வுகளின்படி மஞ்சளில் உள்ள குர்குமின் மற்றும் மிளகில் உள்ள பைபரின் என்ற பொருளும் உங்கள் இரத்த நாளங்களின் மீது உண்டாக்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கும். மஞ்சள் மற்றும் மிளகு சேர்த்து சாப்பிடுவது உங்கள் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டிற்குள் வைக்கிறது.
அடுத்ததாக ஆயுர்வேதத்தில் பல நூறு ஆண்டுகளாக மஞ்சள் மற்றும் மிளகு இரண்டும் வீக்கத்தை குறைக்கவும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த இரண்டு பொருட்களிலுமே வீக்கத்தை குணப்படுத்தும் பண்புகள் நிறையவே இருக்கிறது. அடுத்ததாக மஞ்சளில் இருக்கும் குர்குமின் ஈரல் செல்களை சேதப்படுத்தும் நச்சுப் பொருட்களை வெளியேற்ற பயன்படுகிறது. மிளகில் உள்ள குளுதாதயோனின் ஈரலின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. இது ஈரலில் உள்ள செல்களின் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. அடுத்ததாக மஞ்சள் மற்றும் மிளகு இரண்டிலுமே உள்ள மருத்துவ குணங்கள் உங்கள் குடலில் உள்ள நொதிகளின் செரிக்கும் தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. இதன் மூலம் உணவு செரிமானம் அடையும் நேரம் மிகவும் குறைக்கப்படும். குறிப்பாக இதில் உள்ள எதிர் அலர்ஜி பண்புகள் உங்கள் குடலில் வீக்கங்களை குறைக்க உதவுகிறது. அடுத்ததாக மஞ்சள் மற்றும் மிளகு இரண்டிலும் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் உங்களை நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இது உங்கள் மூளையில் ஏற்படும் டிமென்சியா மற்றும் அல்சைமர் போன்ற நோய்கள் ஏற்படும் வாய்ப்புகளை குறைக்கிறது. மேலும் இது நினைவாற்றலை ஊக்குவிக்கவும் செய்கிறது. இந்த இரண்டு மசாலா பொருட்களிலுமே மன அழுத்தத்தை எதிர்க்கும் பண்புகள் இருக்கிறது. மஞ்சள் மற்றும் மிளகு இரண்டையும் ஒன்றாக சாப்பிடுவது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும். செரோடோனின் ஹார்மோனின் சுரப்பை அதிகரிக்கிறது. மேலும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் ஹார்மோனான டோபோமைனின் சுரப்பையும் இது அதிகரிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களின் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள்.